ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னப்பா பாரு எவிக்ஷன் அப்டேட் கொடுங்க அப்டேட் கொடுங்க அப்படின்னு சொல்லிங்க. ஆக்சுவலாக பார்த்தா ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படின்னு தாங்க சொல்கிறாங்க. இன்னொரு ஒன் பர்சன்ட் டவுட் இருக்குது. நான் எதிர்பார்த்துட்டு இருக்க இடத்துலேருந்து இன்னும் கன்ஃபார்மாக வரல. ஆனால் ஓரளவுக்கு மற்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது கார்டு எடுத்துட்டாங்க, டிஸ்கஷன் போய் கார்டு எடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு விதத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, கனிக்கு ரெண்டு வாட்டி அப்படி தான் எடுத்தாங்க, அதுக்கப்புறம் அதை கேன்சல் பண்ணிட்டார் விஜேஎஸ்னால். கனி வந்து விஜேஎஸ்க்கு பிடிச்ச கண்டஸ்டண்ட்டுங்க, அதனால் கேன்சல் பண்ணியிருப்பார். பாரு வந்து விஜேஎஸ்க்கு பிடிக்காத கண்டஸ்டண்ட்டில் எப்படி கேன்சல் பண்ணுவார்? இன்ஃபேக்ட் அந்த டிசிஷன் எடுக்க சொன்னதே அவராக கூட இருக்கலாம். சேனல் வேணான்னு சொன்னால் கூட இல்லை எடுத்துலாம் எடுத்துடலாம் டிஆர்பி வரும் அப்படின்னு கூட அந்த ஆள் சொல்லியிருப்பார். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நைன்டி நைன் பர்சன்ட் கன்ஃபார்ம் தான் இது. ஒன்று எபிசோடில் கன்ஃபார்ம் ஆகணும், இல்லைன்னா நான் வந்து இன்னும் ஒரு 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 சில சோர்ஸ்லேருந்து வெயிட் பண்ணிருக்கேன், அங்கேருந்து கன்ஃபார்மாக வந்துச்சுன்னா சொல்கிறேன். ஆனால் almost ninety nine percent confirm. எனக்கு சுத்தமாக ஹோப்பே இல்லைங்க, தூக்கிடுவானுங்க தான் இவனுங்க டிஆர்பிக்காக. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சீசன்லேயுமே வந்து ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னும் போது அது தனலக்ஷ்மி ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சீசனில் பாலாவா சனமான்னு வரும்போது சனம் ஆகட்டும் அப்படின்லாம் சொல்லும்போது இந்த சீசனில் இப்போ பாரு தான் அந்த இடத்துல மாட்டினாங்கன்னு நினைக்கிறேன். பிரவீன் கூட அன்ஃபேர் எவிக்ஷன்லாம் இல்லைங்க, பிரவீனுக்கு ஓட்ஸ் இல்லை தான், அதனால தான் அவர் போனார். அதே திவாகர் நீங்கள் சொல்கிறீங்களா, ஓட்ஸ் இருந்து அவர் போன விஷயங்கள் வேறு, அதுவுமே கிட்டத்தட்ட அரோராவால் போனது தானே. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அந்த இளவரசி டாஸ்கில் இளவரசியாக திவாகரா யார் கரெக்டுன்னு சொல்லும்போது அந்த பேட் சைன் விஷயங்கள் அப்படிலாம் சொல்லி அவரை நிற்க வச்சு அவரை ஒரு கில்ட்டுக்கு உருவாக்கி அவர் தான் தப்பு பண்ணியிருக்காருன்னு சொல்லி தானே தூக்குனாங்க திவாகரை. ஸோ அந்த இடத்துலையும் திவாகருக்கு போனதுக்கான காரணம் அரோரா தான். ஸோ அரோரா என்ன சொல்கிறாங்களோ அதை சேனல் செய்கிறாங்கன்னு எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு சொல்லுங்கள். அந்த சிக்கன் கொடுக்கறதுலேருந்து இது எனக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்து அப்பப்போ மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பார், விபி அப்படின்னு சொல்கிற இடத்துலேருந்து அந்த ப்ரொஃபைல்லேருந்து பண்ணுவார். கிட்டத்தட்ட அவங்க வந்து கேமராவில் என்ன பதிவு பண்ணுறாங்க, உள்ளே சண்டை போடும்போது என்ன பதிவு பண்ணுறாங்க, என்ன காசிப்பில் என்ன பதிவு பண்ணுறாங்களோ அதை அப்படியே ஹோஸ்ட் பண்ணுறாரு, அதை அப்படியே பிபியும் செய்கிறாங்க. உள்ள சிக்கன் கொடுக்கறதாகட்டும், ஒரு காசிப் பேசும்போது பாரு இப்படி இருக்கான்னு சொல்கிறதாகட்டும், இல்லை அவள் வந்து அந்த பூண்டு தோல் விட்ட விஷயத்தில் கூட எல்லாருக்கும் இந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், அது மாதிரி ஏதோ ஒன்று சொல்லும் போது தான் சாண்ட்ராவுக்கும் திவ்யாவுக்கும் ஃபுல் டே பனிஷ்மெண்ட் கொடுத்து அது, ஏன்னா அதெல்லாம் வந்து அரோரா தான் சொல்லியிருப்பானும் போது அவள் என்னெல்லாம் அங்கே பேசுகிறாளோ அந்த விஷயங்களை சேனல் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க, ஹோஸ்ட்டும் அதை வந்து கன்சிடர் பண்ணுறாரு அப்படின்னும் போது ஏன்டா இப்படி சொம்பு தூக்குறீங்க? அந்த பொண்ணு வந்து ஒன்றுமே பண்ணாமல் இருந்தப்போ அவளை வெளில போ வெளில போன்னு சொல்லி இப்போ வந்து அவளை வந்து பாருக்கு எதிராக உசுப்பேத்து விட்டு இல்லை பாரு வெஸ் அரோரான்னு வரும்போது கேவலம் கெட்ட ஜென்மம், அந்த ஜென்மத்துக்காக வந்து பாரு இப்படி அசிங்கம், நீங்கள் வெளில அனுப்புங்கடா பிரச்சனை இல்லை, நீங்கள் கண்டிப்பாக அவளை டைட்டில் வின்னர் ஆக்க மாட்டீங்க, அது எங்களுக்கும் தெரியும். ஆனாலுமே அட்லீஸ்ட் ஒரு டீசெண்டாக அவளை அனுப்பிச்சிருக்கலாம். இப்போ அமிச்சாலும் சரி, அப்புறம் அமிச்சாலும் சரி, இல்லை முன்னாடி அமிச்சா அட்லீஸ்ட் இது ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி கூட நீங்கள் அமிச்சா அந்த பொண்ணு நல்ல பேரோட, அந்த வார்டனாக இருக்கும்போது அமிச்சா கூட கொஞ்சம் நல்ல பேரோட போயிருக்கோண்டா. இந்த வாரம் ஃபுல்லாக அந்த பொண்ணை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி தேவையில்லாத விஷயங்களை கேமராவில் காமிச்சு உங்களுக்கு அடல்ட் கண்டென்ட் தான் பிரச்சனை, அவன் மைக் கழட்டி வச்சுட்டு தான் பேசினானா. இப்போ கூட காலையில் அவன் அவன் எஃப்ஜே அரோரா பேசும்போதாகட்டும், இல்லைன்னா ரகசியமாக வந்து கனி எஃப்ஜே விக்ரம் மூணு கனியும் விக்ரமும் பேசும்போதாகட்டும், அப்படியே அப்படி தான்டா பேசுகிறாங்க. மைக் சத்தமே வரலாம், எவ்வளோ வால்யூம் வச்சாலும் சவுண்ட் வரலடா. கேட்டால் திவ்யாவை பற்றி ஜெயில் விஷயங்களை பேசுகிறாங்கடா அவள் கனியும் விக்ரமும். அதுக்கப்புறம் அவள் கனி கேப்டனாக இருக்கும்போது மைக்கு கழட்டி வச்சுட்டு போடுறவங்க விஷயத்தில் நீங்கள் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வந்து கனிக்கிட்டே சொல்லியிருப்பார், கனி வந்து கேப்டனாக இருக்கும்போது. ஆனால் அன்றைக்கி நைட்டே அவளே பேசியிருப்பா இந்த ஆதிரை குரூப் கூடலாம் உட்காந்து. ஆதிரையெல்லாம் இப்போ உள்ளே இருந்தா, ஆதிரை, எஃப்ஜே, ரம்யா இதுங்கெல்லாம் உட்காந்து அப்பயே பேசியிருந்திருக்கோங்க கனி கேப்டனாக இருக்கும்போதே. அந்த வீட்டில் அது சாண்ட்ரா நேற்று வியானா கூட மைக் கழட்டி வச்சுட்டு தாண்டா அந்த பாத்ரூமில் பேசி. என்ன தாண்டா உங்களுக்கு பிரச்சனை? இதெல்லாம் ஒரு காரணம்னு சொல்கிறீங்களா, இல்லை இவளை வெளில எடுக்கணுன்றதுக்காக ஒரு காரணத்தை கண்டுபிடிக்கிறீங்களான்னு தெரில. நிஜமாவே இது காரணம் இல்லை. ஒரு விஷயத்த ஒன்று என்ன சொல்கிறது, நிஜமாவே அதை செய்கிறாங்களா இல்லை அதை செய்கிறதுக்காக ஏற்கனவே காரணத்தை ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறாங்களா அப்படிங்கிறனா, இவளை அனுப்புறதுக்கு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டீங்க, அனுப்பணுன்றதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டீங்க, அதுக்கு காரணத்தை நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்கிறீங்க, அவ்வளோதான். ஆனால் உங்கள் மைண்டில் இந்த வாரம் விட்டா அவளை வின் அவள் வின்னர் ஆகிடுவா அப்படின்னு தான் உங்களுக்கு பயம் வந்துருச்சு. நீங்கள் அரோரா வின்னர் ஆக்க முடியாது, விக்ரம வின்னர் ஆக்க முடியாது, திவ்யாவை வின்னர் ஆக்க முடியாது, வினோத் ஒன்றுமே செய்யலை ஒன்றுமே செய்யலை அப்படின்ற இடத்துல அவரெல்லாம் வின்னர் ஆக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது இந்த பொண்ணு இருந்தால் நீங்கள் யார் யாரெல்லாம் வின்னர் ஆக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் அவள் டிஸ்டர்பன்ஸாக இருப்பாள். ஏன்னா அவள் ஃபோர்த்து ஃபிஃப்த்தில் இருக்கும்போது நீங்கள் விட்டீங்க ஓட்டிங்களே. இந்த ரீசெண்டாக ரெண்டு வாரம் அவள் ஃபஸ்ட்லேயும் செகண்ட்லேயும் மாறி மாறி வரா, போன வாரமும் சரி இந்த வாரமும் சரி. ஸோ அவளுக்கான ஆடியன்ஸ் சப்போர்ட் ஜாஸ்தி ஆகுது, அவளுக்கான ஃபேன் சப்போர்ட் ஜாஸ்தி ஆகுது. ஸோ இப்போ எடுக்கலைன்னா அவளை வந்து வின்னரா வின்னருன்ற இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்த வேண்டியதாக இருக்கும் அப்படின்றதுக்காகவே அவளை அநியாயமாக தூக்கியிருக்கீங்க, அசிங்கப்பட்டு அவளை தூக்கியிருக்கீங்க, ரைட்டா? இதெல்லாம் ரொம்ப அநியாயம்டா. அது இதில் அந்த வீ வீட்டு ஆளுங்க வேற சொன்னாங்களாமா, அவளை வந்து இன்னும் க அசிங்கப்படுத்தாதீங்க, எங்கள் பொண்ணை வெளில அனுப்பிச்சிருங்க. ஏன்டா அவ்வளோ கண்ணில் அடிபட்டு அப்படி இருக்கும்போதே அவங்க வீட்டு ஆளுங்க சொன்னது செய்யலையேடா நீங்கள். அப்போ நானே வீடியோ போட்டிருப்பேன், அவங்க அம்மாலாம் ட்விட்டரில் சொல்லியிருக்காங்க என் பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க அனுப்பிச்சிருங்க, அந்த கண்ணில் அடிபட்டு அவளுக்கெல்லாம் வந்து அவள் கஷ்டப்பட்டப்பெல்லாம். அப்பயுமே அவங்க வீட்டு ஆளுங்க சொன்னதை நீங்கள் செஞ்சிட்டீங்களா? ஒரு வேளை அவங்க சொல்லியிருந்தானும் போது இல்லை சொல்லலைன்னும் போது அப்பயே ஸ்ட்ராங்காக அந்த அவங்க வீட்டு ஆளுங்க. இப்போ அவன் அந்த கேம்குள்ளே ஷைன் ஆகிட்டு இருக்க, ஆடியன்ஸ் சப்போர்ட் இருக்குன்னு சொல்லும்போது தூக்குறது அப்படிங்கிறது சப்பக்கட்டெல்லாம் கட்டி ஏன்டா இந்த உப்புமா கதையெல்லாம் சொல்லி அந்த பொண்ணை தூக்குறீங்க அசிங்கப்படுத்தி. தூக்கணும்னா தூக்கிட்டு போங்கடா, ஆனால் அதை டீசெண்டாக பண்ணியிருக்கலாமேடா. எதுக்குடா ஒரு பொண்ணு இமேஜ் இப்படி காலி பண்ணி பண்ணுறீங்க, அதுவும் அந்த கேவலம் கெட்ட அரோராக்காக. ஏன்னா இந்த வாரம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவளை வெளில போ வெளில போ வெளில போன்னு சொன்னது அவதாங்க. அப்போ அந்த அரோரா தான் சொல்லியிருப்பா அவளை, நீ பேச அவ அவரு கூட அந்த அந்த ஐடி கார்டு திருட்டு விஷயத்துலலாம் நீ உன் துணி எடுக்காதன்னு சொல்லு, நான் எடுக்க மாட்டேன், ஆனால் வந்து என்ன வெளில போன்னு நீ சொல்லாத, என்ன வெளில போன்னு நீ சொல்லாதனா, நீ போ நீ போ நீ போன்னா அப்போ அவள் சொன்னதை இவனுங்க போக வச்சுட்டானுங்க அந்த அரோரா சொன்னதை. அதே மாதிரி அவள் தான் கன்னு மாதிரி உட்காந்துருக்காளேன்னு இந்த வாரம் தான் எஃப்ஜே கிட்ட சொல்லியிருப்பா. அவள் எங்கே வெளில போகிறோம், அவள் தான் கன்னு மாதிரி உட்காந்துருக்காளே அப்படின்னு சொல்லியிருப்பா எஃப்ஜே கிட்ட அந்த அரோரா. அப்போ அவளை அடிச்சு ஆடுறதான் என்னோட கேமே, இனிமேல சும்மா விட மாட்டேன் அவளை பாருவா அப்படின்னும் போது அவளுக்கு கேவலம் கெட்டு போய் அவளுங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டைட்டில் மேர் ஆக்குங்க, கேவலம் கெட்டு போய் என்ன பொழப்பு பண்ணுங்க. ஆனால் இன்னொரு பொண்ணை வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி, அதுவும் அந்த பொண்ணுக்கு நீங்கள் நியாயமாக பார்த்தா நன்றியோடு இருந்திருக்கணும் முதல்ல இருந்து அந்த ஷோ கொண்டு போனதுக்கு, டிஆர்பி கொடுத்ததுக்கு, நீங்கள்லாம் சம்பளம் வாங்கி ஒரு ஒரு ஷோ நடத்துறீங்கன்னு பெருமையாக கீழ்ச்சதுக்கு, இல்லைன்னா முதல் ரெண்டு வார்த்தையும் இந்த ஷோ இழுத்து மூடிட்டு போயிருக்கணும். இப்போ அதுக்கு நீங்கள் நன்றி இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த பொண்ணை அசிங்கப்படுத்தி அமைச்சிருக்கீங்க.
கிட்டத்தட்ட almost ninety percent ninety nine percent confirm தான். ஒரு வேளை இப்படி நடக்கலை அப்படின்னா நானே இதுக்கு இன்னொரு வீடியோ சந்தோஷமாக போடுவேன், சாரி கைஸ் அவங்க உள்ளே இருக்காங்க அப்படின்னு. ஆனால் அப்படி நடக்குமான்னு எனக்கு தெரியல. ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்ங்கிற மாதிரி தான் வருது. எனக்கும் வந்து இவனுங்க கண்டிப்பாக பண்ணக்கூடியவனுங்க தான். இதுலேருந்து கனி வந்து ரெண்டு வாரமாக அப்படி சொன்னானுங்கன்னா கனி இவனுங்களுக்கு சேன் கனிக்கு ஓட்டே இல்லைங்க அந்த ரெண்டு வாரம். அதனால காப்பாற்றணும்னு காப்பாற்றினாங்க. இவளை எடுக்கணுன்றதுக்காக இவனுங்க காரணம் கண்டுபிடிச்சிருக்கானுங்க. அப்புறம் எப்படி காப்பாற்றுவானுங்க? அதுவும் அந்த கார்டெல்லாம் எடுத்துட்டாங்க, எவிக்ஷன் கார்டுன்னு சொல்கிறாங்க. அது சேதுபதியாக மனசு வச்சு அதை கிழிச்சு போட்டால் தான் இருக்கணும், அவங்க இருப்பாங்க அப்படின்னா இவர் என்ன கிழிச்சு போடுறாளா? பாருக்கு சப்போர்ட்ரா இவர்? இல்லை பாருக்கு ஒரு விஷயம் ஒரு வாரத்துலேருந்து நல்லது பண்ணியிருக்காரா? ஏன் கிழிச்சு போட போகிறாரு? ரொம்ப சந்தோஷமாக எடுத்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டே சொல்லுவார். ஓகேவா? அந்த இந்த டாஸ்க் கொடுத்தாங்களே நேற்று, ஸ்பான்சர் டாஸ்க்கு, அரோமாவா அரோ அது அரோமாவா அரோராவா? அரோராவை தூக்கி வைக்க தானே, அதுலேயும் ஜட்ஜு அரோரா தானே. அவள் அப்போ கூட பாருங்க, நீங்கள் என்ன ஒன்றுமே பண்ணாமல் ஆனவனை ஜட்ஜு ஜட்ஜுன்னா எங்கேயாவது ஒரு டாஸ்கில் வக்கு இருக்கா அவளுக்கு ஆடுறதுக்கு? ஆனவனை ஜட்ஜு ஜட்ஜுன்னு போய் நிற்கிறா. சமைச்சு பார்த்துருக்கீங்களா நீங்கள் கிச்சனில்? அவ அவ அவளுக்கு வக்கு இருக்கா? சமைக்க வக்கு இருக்கா அவளுக்கு? வேலைனாலே ஓடி போகிறா வக்கு இல்லாமல். ஆனவனை ஜட்ஜுக்கு நிற்க வைக்கிறீங்க. அப்புறம் அவளை ஆடாமல் அலுங்காமல் குலுங்காமல் நீங்கள் வந்து ஃபைனல்ஸ் தூக்கிட்டு வர பார்க்குறீங்க, இல்லை டைட்டில் வின்னராக்க பார்க்குறீங்க, அப்படி தானே? அதுக்கு கஷ்டப்பட்டு அடித்து மிதி வாங்கி அடிபட்டு உதப்பட்டு வாங்கின பாரு வந்து நீங்கள் வெளில தள்ள பார்க்குறீங்க. தள்ளிக்கோங்க. ஆனால் அந்த குடும்பத்தோட வயித்தெரிச்சல்லாம் உங்களுக்கு சும்மா விடாதடா. அந்த பொண்ணோட வயித்தெரிச்சல், அந்த பொண்ணு அதை கேம் கேமாகவும் பார்த்துருக்கலாம். ஆனால் அந்த பொண்ணுக்கான அந்த ஃபேமிலி பாண்டிங்கில் இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் அதுவும் அந்த பொண்ணோட அம்மாலாம் இருப்பாங்கல்ல, எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆ அநியாயத்துக்கு அந்த ஃபேமிலியோட வயித்தெரிச்சலை கொட்டிக்கினீங்கடா, அவ்வளோதான் சொல்லுவேன் நான். இந்த கேமாக கேமாக பார்க்காம அந்த பொண்ணை வெஞ்சன்ஸ்லேயே வச்சு உள்ளே இருக்கவனுங்க அடிச்சானுங்கன்னா, நீங்களுமே அவங்களுக்கு அவள் கண்டென்ட் கொடுத்தாங்கிறதையும் மீறி அவளை அசிங்கப்படுத்தி அனுப்புறீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட நியாயமே கிடையாது. இதுக்கப்புறம் நானுமே ரிவ்யூலாம் வந்து பெருசாக பண்ணுவேனான்னு தெரில. ஏதாவது முக்கியம் சொல்லணும்னு தோணுச்சுன்னா எவ் இவளை யார் யாரெல்லாம் அசிங்கப்படுத்துனாங்களோ, அந்த விக்ரம்ல ஆரம்பித்து கனியில் ஆரம்பித்து எஃப்ஜில் ஆரம்பித்து அவங்களுக்குலாம் ஏதாவது ஸ்லிப்பர் ஷார்ட்டாக ஏதாச்சும் நடந்துச்சு, இல்லைனா வந்து ஏதோ ஒரு மேஜிக் மிராக்கல் இவளை வெளில அனுப்பிச்சிட்டு அனுப்புகிற மாதிரி திருப்பி சீக்ரெட் ரூமில் வச்சோ இல்லைனா திருப்பி உள்ளே அனுப்பிச்சோ அந்த மாதிரிலாம் ஏதாவது மேஜிக் நடந்தால் ரிவ்யூ போடுறேங்க. அதுக்கப்புறம் அப்புறம் வீடியோஸ்லாம் எனக்கு போடுறதுக்கு கூட இஷ்டம் இருக்குமான்னு தெரியல. ஏன்னா இதுக்கப்புறம் இவனுங்க வெளில அவளை அனுப்பும் போதுமே அப்படியே ஃபீல் பண்ணுற மாதிரி பண்ணுவானுங்க, பின்னாடி காசிப் தான் பேசுவாங்க. அந்த அரோரா தான் நினச்சிட்டா சாதிச்சிட்டேன்னு சொல்ல போகிறான். அதெல்லாம் வந்து உட்காந்து எனக்கு பேசுறதுக்கெலாம் மனசே இல்லைங்க. அதனால் பாரு ஃபேன்ஸ்லாம் இதுக்கப்புறம் ஷோ பாருங்கள், பார்க்காதீங்க. நானுமே என்ன ரிவ்யூ பண்ணுவேன்னு எனக்குமே தெரியாது. ஆனால் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்னு சொல்கிறாங்க. ஒரு வேளை இது நடக்கலைன்னா, ஒரு வேளை இது நடக்கலா உள்ளே இருக்கானா ரொம்ப ஹாப்பியாக நான் வீடியோ கன் வீடியோஸ் கண்டினியூ பண்ணுவேன். எனக்கு தெரியல, ஆனால் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இவனுங்க டிஆர்பிக்காக பண்ணுவாங்க. டிஆர்பி மிஞ்சி போனால் எவ்வளோ நாள்டா பண்ணுவீங்க? ரெண்டு நாள் ஏற்றுவீங்களாடா? மண்டே ஆனே உங்கள் ஷோ அட்டர் ஃப்ளாப்டா. ஏன்னா அந்த அந் உனக்கு திட் அந்த ஹோஸ்ட்டுக்கு திட்ட ஆள் இருக்காது. இந்த வாரம் ஸ்டார்டிங்லேருந்து பிக் பாஸ் கூட அவளை திட்டிக்கிட்டே தாங்க இருந்தார். நான் என்னோடய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், அந்த இந்த டாஸ்க் ஆரம்பித்ததுலேருந்து அந்த பட்டிமன்ற டாஸ்க் இல்லை அந்த விஷயங்கள் ஆரம்பித்ததுலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து அவள் மைக்கு போடல, தூங்கலை, இப்படி பேசுகிறேன் அப்படி பேசுகிறேன்னு திட்டிக்கிட்டே தாங்க இருந்தார். பிக் பாஸே டேரெக்டாகவே அவளை கார்னர் பண்ணிட்டு தாங்க இருந்தார். ஏன் இப்படி பண்ணுறான்னு நானே டவுட். ஏன்னா திவாகர் எவிக்ட் ஆகும்போது அந்த வாரம் அப்படி தானே அவளை கார் அவரை கார்னர் பண்ணியிருப்பாங்க. மைக் அவர் பக்கம், ஐ மீன் கேமரா அவர் பக்கம் திரும்பி இருக்காது, அது இருக்காது, இது இருக்காது. அந்த மாதிரி அந்த வாரம் ஃபுல்லாக அந்த ஒரு அவளுக்கான அவருக்கான விஷயங்கள் ஏதோ ஒரு ஹிண்ட் இருந்துகிட்டே இருக்கும்னா, இவளையும் இந்த வாரம் ஃபுல்லாக பிக் பாஸ் திட்டினது எனக்கும் ஃபீல் ஆச்சு. டேரெக்டாக கார்னர் பண்ணது ஃபீல் ஆச்சு. அந்த வெஜிடேபிள் டாஸ்கில் கூட வந்துட்டு அவளை அவளை வந்து ஆஹா அந்த அந்த இங்கிலீஷ் வேர்ட் வேர்ட்ஸ் லெட்டர்ஸ்லாம் பண்ண டாஸ்கில் கூட அரோரா கேட்டால் பதில் சொல்கிற பிக் பாஸ் இவ கேட்டுக்கிட்டே இருப்பா, சொல்லுங்க பிக் பாஸ் சொல்லுங்க பிக், பதிலே சொல்ல மாட்டான் அந்த ஆள். அப்போ வந்து ஏதோ ஒரு ஹிண்ட் வந்து இந்த வாரம் ஃபுல்லாக பிக் பாஸ் வந்து பாருவை இக்னோர் பண்ணது அப்படிங்கிறது ஏதோ ஒரு இடத்துல தெரியும் போது இது சுத்தம் அன்ஃபேர், இதுக்கு பேசுறது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு தான் ப்ரெஷர் ஏறுது, மண்டை காயுது அப்படின்னும் போது என்னமோ பண்ணுங்க பாரு ஃபேன்ஸ், எனக்கு தெரியல. பட் ஆனால் இதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, நம்ம என்ன போராட்டமாக பண்ண முடியும்? ஒரு சிலர் சொல்கிறாங்க பாரு ஃபேமிலி வந்து அவங்க மேலே கேஸ் போடணும் ஷோ மேலே, அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இவங்களும் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணிட்டு தானே போயிருப்பாங்க. அதுக்கு மேலே அவளுக்குமே தெரியும் இந்த வாரம் அவள் சரியாக ஆடலை, சரியா அப்போ இத்தனை வாரம் ஒன்றுமே ஆடாமல் இருந்தானுங்களேடா, அப்போ ஒரு வாரம் ஆடினா ஓகேவா? இவ அத்தனை வாரம் ஆடிட்டு இந்த ஒரு வாரம் ஆடலன்றது ஒரு காரணமா? அடல்ட் கண்டென்ட் காரணம் நீங்கள் கமருதீன் எடுத்துருக்கணும்டா. அதுக்கு முதல்ல உங்களுக்கு அடல்ட் கண்டென்ட் தான் பிரச்சனை. அந்த கமருதீன் வெளில போய் அரோரா அவ கம்முன்னு அவ பாட்டுக்கு அவள் ஆடி இருப்பா, இல்லை வேற எவனாச்சும் தேடி போயிருப்பா, இவ கேமை இவ ஆடி இருப்பா பாரு அப்படின்னும் போது இந்த கமருதீன் பார்த்தீங்களா இப்போ அரோரா கூட சேர்ந்துட்டு ஆடுறான் நேற்று நைட்லேருந்து. அதான் சொன்னது டாஸ்க் முடியிற வரைக்கும் தான் அவன் கேமு. தேர்ஸ்டேலேருந்து அவன் வேற கேம் ஆடுவான், சண்டே நைட் வரைக்கும் ஒரு கேம் ஆடுவான், தேர்ஸ்டே டு சண்டே அவன் ஒரு கேமு, அப்புறம் மண்டே நாமினேஷன்லேருந்து ஒரு கேம் ஆடுவான், திருப்பி தேர்ஸ்டே வரைக்கும். இப்போ எனக்கு யோசிச்சு பார்த்தா இந்த அரோரா கமருதீன் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிளான் பண்ணி பாரு அமிச்சாங்களோ அப்படின்னு கூட தோணுது. கேவலம் கெட்ட பொழப்புக்கு பண்ணியிருந்தாலும் பண்ணியிருப்பானுங்க இந்த இந்த ஜென்மங்கள்லாம், என்னத்த சொல்கிறது. சரி கைஸ், thank you. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்கன்னு சொல்லக்கூட இஷ்டம் இல்லை இந்த வீடியோக்கு. ரொம்ப பண்ணுங்கள். Thank you.